இந்தாங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கோதையாத்துக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஆ, போயிட்டு வரலாம் மைதிலி. நானே கோதையோ அவன் அப்பா அம்மாவையும் பார்த்து பேசணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
பார்த்துட்டு வரேண்ணா.
ஆ,
மாமி நமஸ்காரம்.
வாமா கோதை, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். உள்ள வா.
ம்,
வா வாமா.
ஓஹோ, கோதையா? வாமா கோதை, உக்காரு.
நமஸ்காரம் சார்.
இருக்கட்டும், உட்காரு.
100 ஆயுசு உனக்கு. உன் ஆத்துக்கு போகலான்னு பேசிட்டு இருந்தோம், நீயே வந்துட்ட.
நீங்க எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கம்மா. உங்க எல்லாருடைய விருப்பம் வேண்டுதல் எல்லாம் சேர்ந்து என்னை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்துருத்து. ஆமா, நீ எப்படிம்மா இருக்க? ஆத்துல அப்பா அம்மா அண்ணா எல்லாம் சௌக்கியமா இருக்காளா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்கா சார். ஆனா உங்களையும் கண்ணனையும் நினைச்சுதான் எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தோம். நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கேளோ எப்படி இருக்கேளோன்னு தெரியாம ரொம்ப தவிச்சுட்டு இருந்தோம். எங்க எல்லாருடைய வேண்டுதலும் விருப்பமும் தான் உங்களை நல்லபடியா கொண்டு வந்து சேர்த்துதுன்னு சொன்னேளே. அதெல்லாம் விட மைதிலி மாமியோட வேதனையும் பிரார்த்தனையும் தான் உங்களை நல்லபடியா கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்கு.
கண்டிப்பா கோதை. மைதிலிய காலம் முழுக்க அழ வச்சவனா. ஆனா இந்த நிமிஷம் நான் சிரிச்சுட்டு இருக்கேன்னா அதுக்கு மைதிலி தான் காரணம்னு எனக்கு நன்னா புரியறதுமா. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நான் மைதிலியை புரிஞ்சுக்கலன்னா நான் மனுஷ ஜென்மமே கிடையாதும்மா. முத்து என்னை கடத்தி கொண்டு போய் 4 செவுத்துக்குள்ள அடைச்சி வச்சிருந்தானே, அந்த இடம்தான் எனக்கு போதி மரம். எனக்கு ஞானம் பிறந்தது அங்கதாம்மா. அந்த முத்து சொல்லிதான் கண்ணை என் பையங்கிற உண்மையே எனக்கு தெரிஞ்சது. மைதிலிக்கு நான் பண்ண துரோகம், கண்ணனுக்கு நான் பண்ண பாவம் எல்லாமே என்னை அணுவணுவா சித்திரவதை பண்ணி எடுத்துக்கோத.
நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் முத்து தீர்ப்பெழுதி அந்த 4 செவுத்துக்குள்ளேயே எனக்கு தண்டனையும் கொடுத்துட்டான்.
சார், நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடணும்னு பெரியவா சொல்லுவா. இப்ப நானும் உங்களுக்கு அதைத்தான் சொல்றேன். போனதெல்லாம் போட்டும், இனிமே புதுசா வாழ்க்கையை தொடங்குங்கோ. எல்லாரையும் புது மனுஷாலா பாருங்கோ. கோவிந்தன் தான் அவங்கள காப்பாத்தி அழைச்சின்னு வந்ததா வாசு சொன்னார். கோவிந்தனே இந்த அளவுக்கு திருந்தி ஒரு நல்ல மனுஷனா ஆயிட்டதுக்கு அப்புறம் இனிமே உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே வராது சார்.
ஆமாம்மா கோதை, என் வாழ்க்கைக்கே கோவிந்தன் தான் மிகப்பெரிய இடைஞ்சலா இருப்பான்னு நினைச்சு நான் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனா இப்ப அதே கோவிந்தனால தான் நான் தொலைச்ச வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருக்குன்னு நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. இப்ப அதே கோவிந்தனால தான் நான் தொலைச்ச வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிருக்குன்னு நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
என்னம்மா கோதை, யார தேடுற? மாமா, மாமி, லலிதாம்மா யாரையும் காணுமேன்னு பாக்குறியா?
ஆமா மாமி, எங்க அவ எல்லாரும்?
மாமா யாரையோ ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கார். மாமியும் லலிதாம்மாவும் கரிகா வாங்க போயிருக்கா.
அப்படியா? அப்போ நான் புறப்படுறேன் மாமி.
சரிம்மா.
வரேன் சார்.
இருமா கோதை, என்னம்மா இதுலே எதுக்கு கோதைகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க? கோதை யாரை தேடுறான்னு தெரியலையா? கண்ணனை கூப்பிடு.
கண்ணா, கண்ணா, இங்க வா, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு. வெக்கத்தை பாருங்க அவளுக்கு.
கோதை,
எப்படி இருக்கேள் கண்ணன்?
உன் மனசை காயப்படுத்தினதுக்கு வட்டியும் முதலுமா நிறைய அனுபவிச்சிட்டேன் கோதை, என்னை மன்னிச்சிடு.
என்ன கண்ணன் இது, மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிண்டு நீங்க என்ன கோச்சுண்டது, என்னை விட்டு விலகி போனது எல்லாமே என் மேல இருந்த அன்பால தானே என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது கண்ணன். அதனால தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்காதே. எனக்கு எப்பவும் உங்க அன்பு வேணும்.
கோதை, நீ கண்ணனுக்கு மனைவியா வரத்துக்கு நாங்கெல்லாம் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். டேய் கண்ணா, இனிமே நீ தப்பி தவறி கூட கோதைய கண் கலங்க விடக்கூடாது. அவ கலங்கினான்னு வச்சுக்கோ, நம்ம குடும்பத்துக்கு நல்லது இல்லடா. அவளை சந்தோஷமா பாத்துக்கணும்.
கண்ணா, நீயும் கோதையும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. தயவு செஞ்சு இதை நிறைவேற்றி வச்சிருங்கோ.
கவலைப்படாதீங்க. அத்திம்பேர் தேசிகாச்சாரியார் தாலி எடுத்து கொடுக்க எங்க கல்யாணம் நிச்சயமா நடக்கும். சரி சார், அப்ப நான் புறப்படுறேன்.
என்னம்மா கோதை, இன்னும் என்ன சாருன்னு கூப்பிட்டுன்னு இருந்தா எப்படி? மாமான்னு கூப்பிடு.
வரேன் மாமா. வரேன் மாமி.
வாமா.
ஆ.
Bye Kannan.
ம் ம்
டேய், வாச வரைக்கும் கொண்டு விட்டுட்டு வாடா.
சரிம்மா.
ஓ, இப்படி ஒரு புள்ள.
Okay then, I'll call you later. Okay, bye. என்னண்ணா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
மா மா,
இதோ வந்துட்டேன். என்னடா அமுதா?
ஆஃபீஸ் கிளம்புறேம்மா.
சரி சரி, போயிட்டு வா, ஜாகிரதையா போயிட்டு வா.
சரிம்மா. கோதை வரேன்டி.
பாய்.
ஏ என்னடி இன்னும் கிளம்பலையா?
கிளம்பணுமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்புறேன்.
என்னடி இது மச மசன்னு உட்காந்து, சீக்கிரம் கிளம்பு, ஏந்திர.
வாங்க மாமா.
வணக்கம்மா.
வாங்க வாங்க, நமஸ்காரம். வாங்க, நமஸ்காரம்.
வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
வாசல் வரைக்கும் போனேன். மாமா ஆட்டோவில் வந்து இறங்குறத பார்த்தேன். உட்காருங்க மாமா.
எப்படிம்மா இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன்.
ஆமா, ராகவன் எங்க ஆஃபீஸ் போயிருக்கானா?
ஆமா, ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கா, அதான் கிளம்பிட்டார்.
ஓ,
என்ன அங்கிள், என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. உங்கள் எல்லாரையும் பார்த்து நன்றி சொல்லிட்டு போகணுன்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்தேன்.
நன்றியா? நன்றி. நாங்க உங்களுக்கு எந்த உதவியுமே செய்யலையே.
இன்னும் சொல்ல போனா நாங்க உங்களுக்கு உபதிரம் தான் பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி உங்க பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தோம், அதை கொஞ்ச நாளா உங்கள்கிட்ட மறைச்சிட்டோமே.
நீங்கள் மட்டும் அந்த உண்மையை என்கிட்ட மறைச்சி வைக்காம லக்ஷ்மி தான் என் பொண்ணுங்கிற உண்மையை என்கிட்ட சொல்லியிருந்தா, அப்போ இருந்த ஆர்வத்துலேயும் வேகத்துலேயும் என் பொண்ணு லக்ஷ்மியை என் வீட்டுக்கு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிருந்தாலும் போயிருந்திருப்பேன். என் பொண்ணை தேடி அலைஞ்சப்போ அவள் எங்கே இருக்கா, அவள் கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளான்னு தெரியாமல் தவியா தவிச்சு என் மனசு பக்குவப்பட்டுருச்சுமா. அதனால தான் தேசிகாச்சாரி ஐயாவையும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அவங்க மனசெல்லாம் காயப்படுத்திட்டு என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. இப்போ என் பொண்ணு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நானும் என் ஆத்தாவும் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடு நடந்திருக்கோன்னா அதுக்கு காரணமே நீங்கள் அந்த உண்மையை கொஞ்ச நாள் மறைச்சி வச்சதாம்மா. அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த வித குற்ற உணர்ச்சியும் வேணாம்.
நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் இதெல்லாம் உங்க பெருந்தன்மையை தான் காட்டுறது அங்கிள். நான் கோமலா மாமி ஆத்துக்கு போயிருந்தேன். அப்பதான் அவ நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. லக்ஷ்மி அழுதுன்னு இருந்தா. ஆனா அவ மனசு கண்டிப்பா ஒரு நாள் மாறும் அங்கிள்.
லக்ஷ்மிய அத்திம்பேராத்துல நீங்க போய் பார்த்ததா ஃபோன் பண்ணி சொன்னதும் கோதையோட அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். கோதையும் கோமலா மாமியாத்துலேன்னு வந்து கும்பகோணத்துல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் விளாவரியா சொன்னா. ஏதோ இந்த மட்டும் பெருமாள் நல்ல வழியை காட்டியிருக்காரே.
மாமா, அந்த பெருமாள் நிச்சயமா லக்ஷ்மியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு, கவலைப்படாதீங்க.
சார், தியாகராஜன்ற பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய தியாகம் பண்ணிருக்கள். உங்க பொண்ணு லக்ஷ்மின்னு தெரிஞ்ச அப்புறம் எங்க அக்கா அத்திம்பேருக்கு நீங்க விட்டு கொடுத்துருக்கீளே. இப்போ நீங்க எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்.
என்னன்னு சொல்லுங்கம்மா.
அமுதன் இருக்கானே, அவன் லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்களுக்கு ஆசை. இந்த ஆசைய இவன் மனசுலயும் லக்ஷ்மி மனசுலயும் நாங்க தான் விதைச்சோம். அது இப்ப வளர்ந்து விருட்சமா நின்னுட்டு இருக்கு.
அந்த விருட்சம் வேரோட சாஞ்சுடாம வாழ்வாங்கு வாழணும்னா அது இப்போ உங்க கையில தான் இருக்கு.
என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
புரியும்படியே சொல்றேன். லக்ஷ்மி இப்போ உங்க பொண்ணுங்கிறதுனால இதுல முடிவெடுக்க வேண்டிய முக்கியமான ஆளா நீங்களாயிட்டேள். தயவு செய்து லக்ஷ்மிய அமுதனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுங்கோ.
என்னம்மா அது என்கிட்ட போய் கேட்குறீங்களே? லக்ஷ்மிக்கு உறவுங்கிற முறையில் வேணா நான் அப்பாவாக இருக்கலாம், ஆனால் உரிமைங்கிற முறையில் பார்த்தா தேசிகாச்சாரியா தானே அப்பா. அதனால் இந்த கல்யாணத்துக்கு என் சம்மதம் முக்கியம் இல்லை, தேசிகாச்சாரிய ஐயா சம்மதம் தான் முக்கியம்.
அப்போ இந்த கல்யாணம் நடக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
இதில் என்னம்மா கஷ்டம் இருக்கு? நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க? இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். தேசிகாச்சாரிய ஐயாவோட சம்மதம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏன் அங்கிள், நான் உங்களை ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டேளே?
கேளுமா.
உங்களுக்கு லக்ஷ்மிய அமுதன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
என்னம்மா அப்படி கேட்குற? எந்த ஆட்சேபனையும் இல்லை. என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு வார்த்தை போதும் எங்களுக்கு. இதுவே ஆயிரம் பலம்.
அனாவசியமாக நீங்கள் யாரும் இதை பற்றி கவலைப்படவே வேணாம். தேசிகாச்சாரிய ஐயாவை கண்டிப்பாக சம்மதிக்க வச்சிடலாம்.